உங்கள் Banu Achi பேசுகிறேன். அரபி ஃபுட்டுங்க hummus எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரிட்ஜில் கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருந்தது, அதை இப்போ ஒரு மிக்சியில் போட்டுக்கிட்டோம். ஒரு ஆறு பல் பூண்டு போட்டுக்கிட்டோம். தண்ணியே ஊற்றக்கூடாது. அரை பழம் எலுமிச்சம்பழம் அரை பழம் புழிஞ்சிக்கிட்டோம். அதில் உள்ள கொட்டையை எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டுக்கின்னு, ஏற்கனவே கடலையில் உப்பு போட்டு தானே அவிச்சிருக்கோம், அதனால் இப்போ ஜெய்தூன் ஆயில் ஊற்றிக்குவோம். ஆலிவ் ஆலிவ் ஆயிலுன்னு சொல்லுவாங்க, அதை அதை ஊற்றி தான் நம்ம மிக்சியில் அரைக்கணுங்க. அந்த ஆலிவ் ஆயிலு ஊற்றி இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. இது வந்து ஜெய்தூன் காய், ஆலிவ் ஆயில்னு சொல்கிறோம்ல, அது ஜெய்தூன் காய். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். அரைச்சி எடுத்ததும் இதை வந்து நம்ம திரும்பவும் அது மேலே ஜெய்தூன் ஆயில் ஆலிவ் ஆயில் ஊற்றுன்னு ஊற்றுனா தான் அது கொஞ்சமாக இருந்ததுனால அதில் நல்லா வரல. அந்த ஆயிலை நம்ம நல்லா ஊற்றிட்டோம் பாருங்கள். இதை நல்லா கலக்கி இதை குபுசுக்கு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், குபுசுக்கும் சாப்பிட்லாம், ப்ரெட்டுக்கு வச்சியும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு, ப்ரோட்டீனுங்க, ஹெல்த்து ஃபுல்லானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.